Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உங்கள் கழுத்தின் சுற்றளவை வைத்து இதய நலனை பற்றி எவ்வாறு அறிவது என தெரியுமா? கொழுப்பு வயிற்றில் மட்டுமல்ல, கழுத்தில் சேர்ந்தாலும் இதய நலன் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது என பிரேசின் ஆய்வாளர்கள் சமீபத்திய ஆய்வில் கண்டறிந்துள்ளனர். மேலும் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் கழுத்தின் சுற்றளவு தடிமன் அதிகரித்திருந்தால் அவர்கள் சீரான இடைவேளையில் இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் போன்ற பரிசோதனைகள் செய்து கொள்வது நல்லது எனவும் அவர்கள் கூறியுள்ளார்கள். பெரும்பாலும் உடல் பருமன் அதிகரிப்பதால் தான் நீரிழிவு, இதய நலன் குறைபாடு, ஆண்மை குறைபாடு போன்றவை ஏற்படுகின்றன என நாம் அறிந்திருப்போம். ஆனால் பிரேசின் ஆய்வாளர்கள் நடத்திய இந்த ஆய்வின் மூலம் நமது கழுத்து பகுதியில் கூட கொழுப்பு அதிகமாக சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என அறிவுரைக்கப்பட்டுள்ளது. தடிமனான கழுத்து. உங்கள் மேற்சட்டையின் கொலர்பொத்தானை போடுவதில் சிரமமாக இருக்கிறதா? மிக இறுக்கமாக இருக்கிறதா? அப்போது நீங்கள் உடனடியாக மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள் பிரேசின் ஆய்வாளர்கள். இதய கோளாறுகள். தடிமனான கழுத்து கொண்டுள்ளவர்களுக்கு இதய கோளாறுகள் அதிகமாக ஏற்படுகிறது என பிரேசின் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதிகரிக்கும் ஒவ்வொரு அங்குலமும் இதய நலனை பாதிக்கலாம் எனவும் இவர்கள் கூறுகின்றனர். ஆராய்ச்சி. பிரேசின் ஆராய்ச்சியாளர்கள் நடத்திய ஆய்வில் நான்காயிரம் ஆண்கள் பங்கெடுத்துக் கொண்டுள்ளனர். கழுத்தின் சுற்றளவு சராசரியாக பதினைந்து அங்குலம் மற்றும் அதற்கு மேலுள்ள ஆண்களை தான் இந்த ஆய்விற்கு இவர்கள் தேர்ந்தெடுத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினாறு இன்ச்சு பதினைந்து என்ற அளவை சரியாக கொண்டு பிரேசின் ஆய்வாளர்கள் ஆய்வை துவங்கினர். வெறும் ஒரு இன்ச், அதாவது பதினாறு அங்குலம் கழுத்து சுற்றளவு கொண்டவர்களுக்கே பெருமளவில் இதய நோய்கள் உண்டாகியிருக்கிறது என ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. சதவீதங்கள். ஒரு அங்குலம் அளவு கழுத்தின் தடிமன் அதிகரிப்பதே முப்பத்தி இரண்டு வீதமானவரை இன்சுலின் எதிர்ப்பு அதிகரிக்கவும், இருபத்தி நான்கு வீதமானவரை இரத்த அழுத்தம் அதிகரிக்கவும், ஐம்பது வீதமானவரை உயர் ட்ரைகிளிசரைட்டுகள் உண்டாகவும் காரணியாக இருக்கிறது என ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
கொலஸ்ட்ரால். மேலும் இதனால் இருபத்தி இரண்டு வீத அளவு உடலில் எச் டி எல் எனப்படும் நல்ல கொழுப்பின் அளவு குறையவும் வாய்ப்புகள் ஏராளம் இருக்கின்றன என பிரேசின் ஆய்வாளர்கள் ஆய்வு முடிவுகளின் மூலம் தெரிவித்திருக்கின்றனர். கொழுப்பு. கழுத்தை சுற்றி அதிகரிக்கும் தேங்கும் கொழுப்பானது கெரோட்டிட் தமனிகளின் தடை உண்டாக காரணியாக அமைகிறது. இதன் காரணத்தினால்தான் இதய கோளாறு அதிகரிக்க நேரிடுகிறது என பிரேசின் ஆய்வாளர்கள் மேலும் குறிப்பிடுகின்றனர். தோள்பட்டை. இதயம் மட்டுமல்லாது இது தோள்பட்டை பகுதியின் தசைகளில் வலுவினை குறைக்கவும் காரணியாக இருக்கிறது. ஆய்வாளர்கள் கருத்து. கழுத்தின் சுற்றளவு பதினைந்து தசம் மூன்று அங்குலத்திற்கு மேலாக இருப்பவர்கள் சீரான இடைவெளியில் இரத்த சர்க்கரை அளவு, கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம் போன்ற பரிசோதனைகள் எடுத்துக்கொள்ளுங்கள் என ஆய்வாளர்கள் அறிவுரைக்கின்றனர். இதய பாதிப்புகள். மேலும் பதினைந்து அங்குலத்திற்கு மேலான கழுத்து சுற்றளவு கொண்டவர்களுக்கு மூன்றுக்கும் மேற்பட்ட இதய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், உங்கள் கழுத்தின் சுற்றளவை வைத்து இதய நலனை பற்றி எவ்வாறு அறிவது என தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.